பாயும் மீன்களில் கண்டான் படகினை. கடல், கடல்வாழ் உயிரினங்கள், படகு பயணம், கடற்பிரயாணம் இவற்றை திரும்ப திரும்ப பார்த்து ரசிக்கக்கூடிய இயற்கையின் அற்புதங்கள், அழகிய படைப்புகள். மீன்களை ரசிப்பது என்பது சொல்லவா வேண்டும்? சிறியோர் தொடக்கம் பெரியோர் வரை மீன்களின் விளையாட்டுக்களை எவ்வளவு நேரமும் பார்த்து ரசித்துக் கொண்டே இருக்கலாம். கடல்வாழ் உயிரினங்கள் அருமை. அதிலும் இந்த டொல்பின்களின் சாகசங்கள் கண்ணை பறிக்கும் ஒரு சாகசம். மனதை வருடும் அதன் அசைவுகள். ஆபத்தில் உயிர்களை காக்கும் அற்புத பண்பு கொண்ட டொல்பின்கள் பார்க்க கிடைப்பதே பெரும்பேறு, பேரானந்தம். டொல்பின்கள் படகினை போன்று தனது பாகத்தை நீர் மேற்பரப்பில் காண்பித்து பயணிக்கும் காட்சி, துள்ளி விளையாடி திரியும் காட்சி, மனிதர்களுக்கு தீங்கு செய்யாத பண்பு, மனிதர்களோடு இசைந்து கொள்ளும் தன்மை, மேலெழுந்து பாய்ந்து குதித்துச் செல்லும் அழகிய காட்சிகள், கடல் மேற்பரப்பையே மைதானமாக்கி விளையாடித் திரியும் கோலங்கள் அத்தனையும் கண்கொள்ளா காட்சிகள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த அருமையான காட்சி அண்மையில் மன்னார் கடலில் மனிதர்களோடு வந்து உறவாடிய டொல்பின்களின் அழகிய ஒரு காட்சி. சிறுவர்களோடு சிறுவர்களாக விளையாடி குதூகலித்த அந்த காட்சி அனைவர் மனதையும் அள்ளிக்கொள்ளும் ஒரு இனிய காட்சியாக அமைகின்றது. கவிநயமான இந்த காட்சிகளை உங்களோடு பகிர்வதில் எனது கவிதை பயணமும் மகிழ்வடைகின்றது. இந்த காட்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.
தூக்காங்க.